எந்த நாட்டின் கொடி இது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது என்ன கொடி? வங்கதேசம். எந்த நாட்டின் கொடி? சுவிட்சர்லாந்து. என்ன கொடி இது? ஐக்கிய ராஜ்யம், UK. இந்த கொடி எந்த நாட்டைச் சார்ந்தது? இஸ்ரேல். இந்த கொடி எந்த நாட்டின் சின்னம்? ஜப்பான். லைக் மற்றும் ஷேர் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இந்த கொடியின் பெயர் என்ன? பின்லாந்து. இந்த கொடி எந்த நாட்டைச் சேர்ந்தது? பிரேசில். என்ன கொடி இது? பெல்ஜியம். எந்த நாட்டின் கொடி? ஆஸ்திரியா. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த கொடியின் பெயர் என்ன? சோமாலியா. உங்கள் மதிப்பெண்ணை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களை விளையாட சொல்லி சவால் விடுங்கள்.